மனுநீதி முகாமுக்கு வந்திருந்தோம். மாவட்ட அளவிலான அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே சாத்கர், அரவட்லா போன்ற பகுதிகள் இதற்கு இந்த கிராமத்திற்கு ஒட்டிய பகுதிகளாகும். இந்த பகுதிகளில் முற்காலத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்களுக்கு அரசு என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வழங்கியது, நம்முடைய தாட்கோவிலும் சரி, எக்ஸைஸ் துறையிலும் சரி, அதை போல இப்போ அண்ணல் அம்பேத்கர் லோன் ஸ்கீம் இருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் இந்த மக்களுக்கெல்லாம் எடுத்து கூறினோம். விரைவிலே இந்த பகுதிகளிலே கிராமம் கிராமமாக முகாம் அமைத்து இந்த துறை அலுவலர்களை எல்லாம் அழைத்து டிக் general manager tick, தாட்கோ DM, AC excise போன்ற குழுவாக இவர்களை எல்லாம் இங்கே அனுப்பி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இந்த அரசினுடைய நலத்திட்டங்கள் என்னெல்லாம் இந்த மக்களுக்கு இருக்கிறது என்பதை நேரடியாக எடுத்துச் சொல்ல இருக்கிறோம். நன்றி.